விவசாய ஜக்காத் என்பது 8வது நாள் உரையில் சந்தேகம்னு கேட்டிருக்கிறார். விவசாய ஜக்காத் என்பது குர்ஆன் வசனப்படி உண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும், ஹதீஸ் படி முகத்தளவிலும் இருக்க வேண்டும். இரண்டு கண்டிஷன் இல்லாவிட்டால் அது விவசாய ஜக்காத்தில் வராது என்று சொன்னீர்கள். நான் சொன்னது சொல்கிறார். ஜக்காத்துன்னு சொன்னால் எல்லாமே விவசாயம்தான். விவசாயம் அன்னைக்கு கரும்பு விவசாயம் பண்ணுறோம், அது எந்த கணக்கில் கொடுக்குறது அப்படின்னு பார்க்கும்போது விவசாய ஜக்காத்து கொடுக்கணும்னு இருக்குது மார்க்கத்தில். அப்போ விவசாயத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணுமாக இருந்தால் அப்போ என்ன மாதிரி நம்ம எடுக்கணும்னா, குர்ஆன்லேருந்து ஒரு எடுக்கிறோம், அறுவடை செய்கிறதுங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான் ஒன்று. ரெண்டாவது ஒன்று என்ன சொன்னால் உண்ணக்கூடியதுன்ற ஒரு விஷயத்தை எல்லாம் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். ஹதீஸில் என்ன வருதுன்னா, ஜக்காத்துக்கு இவ்வளவு இருந்தால் தான் ஜக்காத்துன்னு ஒரு முகத்தளவை அளந்து போடக்கூடிய ஒரு பசக்குன்னு சொல்லி வருதுல்ல, அந்த அளவு இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் அது விவசாயங்கிற கணக்கில் வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வேறு வேறு விவசாயங்களாக இருந்தால் அதுக்கு மதிப்பு போட்டு பொதுவான சொத்துக்களுடைய ஜக்காத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவர் என்ன கேட்குறார், அதில் கேள்வி கேட்குறாரு. இப்போது மாதுளம்பழம், மாம்பழம் உள்ளிட்ட பழங்கள் உண்ணக்கூடியது, ஆனால் முகத்தளவில் அளந்து போடக்கூடியது அல்ல, கிலோகிராமில் எடை போடப்படுவது. அப்போ இந்த பழ வகைகள் விவசாய ஜக்காத் கிடையாது, சொத்து ஜக்காத்தில் வந்துவிடும் என்று சொன்னீர்கள். ஆனால் அல்லாஹ் 641வது வசனத்தில் மாதுளம்பழத்திற்கும் விவசாய ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த வசனத்தில் விவசாயத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும், மாதுளம்பழம் அதில் வருகிறது. அதை வச்சு அவர் குர்ஆன் வசனத்தை போட்டார். ஆனால் ஹதீஸ் படி மாதுளம்பழம் அளந்து போடப்படுவது இல்லை, எடை போடப்படுவது. ஹதீஸ் படி மாதுளம்பழம் அளந்து போடுறதில்லை, எடை போடப்படுறது இருந்தது. அப்போ குர்ஆன் படி மாதுளை விவசாயத்தில் விவசாய ஜக்காத்தில் வரும், ஆனால் ஹதீஸ் படி விவசாய ஜக்காத் கிடையாது. இது முரணாக தெரிகிறது, இது எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேட்குறார். இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, அல்லாஹ் வந்து ஜக்காத்து கொடுக்க சொல்கிறான்ல விவசாயத்துக்கு, விவசாய ஜக்காத்துன்னு கொடுங்கன்னு அங்கே சொல்லலை. அந்த வசனத்தில் அறுவடை நாளில் அதற்குரிய ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள். அந்த வசனம் சொல்வது என்னன்னு கேட்டால், அறுவடை செய்கிற நாளில் அதற்குரிய ஜக்காத்துனா என்ன? அதற்குரிய ஜக்காத்து நீங்கள் 2.5% கொடுக்குறது அதற்குரிய ஜக்காத்து தான். நீங்கள் 10% கொடுக்குறதும் அதற்குரிய ஜக்காத்து தான். அந்தந்த வகையை சேர்ந்தது. அறுவடை நாளில் அதற்குரிய ஜக்காத்தை, அதற்குன்னு அந்த பொருளுக்குரிய அறுவடை நாளில் என்னத்தை அறுவடை செய்கிறீங்களோ அதனுடைய ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள்னு சொல்கிறோம். அதனுடைய ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள்னு சொன்னால் அந்த அறுவடை நாளில் கொடுங்கிறான்ல, அதனுடைய ஜக்காத்தை கொடுங்கள்னு சொல்கிறான்ல, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் விவசாய ஜக்காத்தை கொடுங்கன்னு அர்த்தம் வராது. விவசாய ஜக்காத்தை கொடுங்கள் என்ற வாசகமும் அந்த வசனத்தில் இல்லை. அந்த வசனத்தில் என்ன இருக்குன்னா, அறுவடை நாளில் அதனுடைய ஜக்காத்தை கொடுத்துருங்க. அதனுடைய ஜக்காத்து ரெண்டு வகையாக இருக்குது. அறுவடை நாளில் கொடுக்குறீங்க, அறுவடை நாளில் கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்து வந்து இந்த வகை இந்த கண்டிஷனில் உட்பட்டதாக இருந்தால் அது 10%, 5, 20%ங்கிற ஒரு கணக்கில் என்ன செய்யுங்க, அதை கொடுத்துட்டு போங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் 2.5% கொடுங்க. ரெண்டுமே அதற்குரிய ஜக்காத் தான்.
ரெண்டுமே என்னது? அது விவசாயத்துக்குரிய ஜக்காத் தான். விவசாயத்துக்கு இதுதான் ஜக்காத்துன்னு ஒரு வகை அதில் சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னொரு வகை நீங்கள் கொடுக்குறது என்னது? இந்த வகையான விவசாயத்துக்குரிய ஜக்காத். நீங்கள் வந்து பலாப்பழத்துக்கு ஜக்காத்து கொடுக்குறேன்னு வைங்க, அது வந்து அளந்து போடுறதுல வராது, எடை போடுறதுல வராது. அது எதில் வரும்னு கேட்டால் எண்ணி சொல்வதில் தான் வரும். அப்போ அதுக்கு வந்து என்னைக்கு அறுக்கிறோமோ அன்னைக்கு எவ்வளோ மதிப்போ எவ்வளோக்கு விற்கிறோமோ அதுக்குரிய கணக்கு போட்டு என்ன செய்யணும், 2.5% கொடுங்கன்னு சொல்கிறோம். 2.5% கொடுத்தாலும் அதனுடைய ஜக்காத்தை நம்ம கொடுத்துட்டோம். அப்போ விவசாய ஜக்காத்து கொடுங்கன்னு குர்ஆன் வசனத்தில் இருந்தால் தான் அனைத்துக்கும் விவசாய ஜக்காத்துன்னு ஒன்று வரணும். குர்ஆனில் என்ன வருதுன்னா அறுவடை நாளில் அதற்குரிய ஜக்காத்தை கொடுத்துடுங்க. அதற்குரிய ஜக்காத்துக்கு என்ன அர்த்தம்? இந்த வகையாக இருந்தால் ஒரு அர்த்தம், அந்த வகையாக இருந்தால் ஒரு அர்த்தம். அதான் அளந்து போடக்கூடிய வகையில் உள்ளதாக இருந்தால் அது 10% 20% அந்த கணக்கில் ஒடியாந்துடும். 5% 20 இல்லை, 10% 5% வந்துடும். அளந்து போடக்கூடிய வகையில் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் அது சொத்துடைய வகையில் வந்துடும். சொத்துக்களுக்கு என்ன ஜக்காத்தோ 2.5% கொடுத்துருவோம். அப்போ ரெண்டுமே அதுக்குரிய ஜக்காத்தை நம்ம கொடுக்குறோமே தவிர விவசாய ஜக்காத்துன்னு ஒன்று குர்ஆனில் சொல்லப்படல, அப்படி அந்த வாசகம் அதில் இல்லை. அது ஒரு விஷயம்.